இடைக்கால பிணையை மேலும் ஒரு வாரத்திற்கு நீட்டிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்துள்ளார். மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். மக்களவைத் தேர்தல் நடைபெறும் நிலையில் பிணை கோரி உச்சநீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா அமர்வு இடைக்கால பிணை வழங்கி ஆணையிட்டது. தேர்தல் பரப்புரை செய்யும் வகையில் ஜூன் ஒன்றாம் தேதி வரை இடைக்கால பிணை வழங்குவதாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இரண்டாம் தேதி அவர் சரணடைய வேண்டும். இந்நிலையில் பிணை நீட்டிப்பு கோரி உச்சநீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் இன்று மனு தாக்கல் செய்துள்ளார். மருத்துவ பரிசோதனைகள் செய்ய வேண்டியிருப்பதால் ஏழு நாட்களுக்கு பிணை நீட்டிப்பு வழங்குமாறு தனது மனுவில் அவர் கூறியுள்ளார்.